இப்போ வந்து கட்டுப்பாடுகள் வந்து நமக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு வந்து அந்த கோபம் தான் நம்ம உழைப்பதற்கு தேவைப்படுகிறது. கோபத்தை எப்படி ஏற்படுத்துகிறோம்? இப்போ உழைப்பதற்கு நமக்கு ஒரு கோபம் தேவை. நான் யாருன்னு நிரூபிக்கிறதுக்கு நான் எனக்கு ஒரு கோபம் தேவை. அதுபோல் இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் தான் யாருன்னு நிரூபிக்கணும், அதுதான் வாழ்க்கை. அப்படின்னா அந்த கோபம், அதுக்கு வந்து நமக்கு கோபம் தேவை. நான் யார் தெரியுமா அப்படின்றாங்க, நான் யார் நிரூபித்து காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து செயலில் காட்டணும் அப்படின்னா நமக்கு ஒரு கோபம் தேவை. அது அந்த கோபத்தை எப்படி உருவாக்குறது அப்படின்னா அதுக்கு கட்டுப்பாடுகள் தேவை. இப்போ வந்து நம்ம பலவீனமான உணர்ச்சிகளை நம்ம கட்டுப்படுத்தும் போது நமக்கு ஒரு கோபம் வரும். இப்போ ஒரு குழந்தை சாக்லேட் சாப்பிட சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்குது. அந்த குழந்தைகிட்ட நம்ம சாக்லேட் சாப்பிடாத பல்லு சொத்தையாயிடும் அப்படின்னு சாக்லேட்டை பிடுங்கினா அந்த குழந்தைக்கு ஒரு கோபம் வரும். அடம் அழுது அடம் பிடிக்கும். நம்ம கொடுக்கவே இல்லைன்னு வைங்க, அந்த கோபம் அந்த குழந்தைகிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சாக்லேட்டை கொடுத்துட்டா அந்த கோபம் அந்த குழந்தைகிட்ட இருக்காது. அந்த கொ அந்த குழந்தைகிட்ட இல்லாமல் அந்த குழ குழந்தைகிட்ட அப்போ நம்ம சாக்லேட்டை பிடுங்கும்போது அந்த குழந்தை என்ன பண்ணும், கோபத்தில் அப்படின்னு அடம் பிடிச்சி, அப்போ சாக்லேட்டை எப்போவுமே நீங்கள் கொடுக்கலன்னா அந்த குழந்தைகிட்ட ஒரு கோபம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கோபத்தை வச்சு அந்த அந்த கோபம் தான். இது போன்ற பல கோபங்கள் இருக்குது. பல வகையிலையும் நமக்கு பல கட்டுப்பாடுகள் இருக்குது. கட்டுப்பாடுகள் மூலமாக நம்ம கட்டுப்பாடுகளை நம்ம விதிக்கும் போது நமக்கு கோபம் வரதான் செய்யும். இப்போ ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கணும், நீ உன் மனைவிக்கு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கும்போது உனக்கு கோபம் வரும். உண்மையாக தான் இருந்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படிங்கும்போது ஒரு உனக்கு ஒரு கோபம் வரும். அப்போ நீ உண்மையாக இருப்ப, ஒரு கோபத்தோடு உண்மையாக இருப்ப. இந்த மாதிரி அப்போ கோ உண்மையாக இருப்பதற்கு உனக்கு ஒரு கோபம் தேவை. உண்மையாக இருந்தால் உனக்கு அந்த கோபம் வந்துடும். அப்போ உண்மையாக இருப்பவர்கள் ஒரு கோபமாக இருப்பார்கள். அது மாதிரி தான் கட்டுப்பாடுகள் என்பது வந்து இப்போ அது மாதிரி உணவு உணவில் கட்டுப்பாடு. சோறு சாப்பிடக்கூடாதுன்னா ஒரு கோபம் வரும். சோறு சாப்பிடாமல் இருக்கணும்னா நம்மக்கிட்ட ஒரு கோபம் வேணும். அப்போ சோறு சாப்பிடாமல் இருந்தாலே உனக்கு அந்த கோபம் வந்துடும். சோறு சாப்பிட்டா உன்கிட்ட கோபமே இருக்காது, நீ மழுங்கடிச்சிருவ, மழுங்கடிக்கப்பட்ட ஒருவராக இருப்பாய். உன்கிட்ட ஒரு கோபம் இல்லாத ஒரு மனிதராக மந்தமாக இருப்ப. பொங்கல் சாப்பிட்ட மாதிரி, பொங்கல் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதுபோல் மந்தமாக இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் உடற்பயிற்சி பண்ணணும். உடற்பயிற்சி பண்ணால் ஒரு கோபம் வரும். என்னடா இந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நம்ம உடற்பயிற்சியெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ உடம்புல ஒரு வலி வரும், ஒரு அப்போ அது ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். அந்த கோபம், அந்த வலி, உடம்புல உள்ள வலி நாம் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருக்குது. இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு, வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு அந்த கோபமும் அந்த வலியும் காரணம். அதனால் கட்டுப்பாடுகள் ஏன் அப்படின்னா நம்ம வாழ்வதற்கு, நாம் யார் நிரூபிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட ஒரு கோபம் கோபம் தேவை. அந்த கோபத்தை எப்படி உருவாக்குவது? கட்டுப்பாடுகள் மூலமாக தான் உருவாக்க முடியும். நீங்கள் கட்டுப்பாடே இல்லை, உங்களுக்கு கட்டுப்பாடே இல்லை, மனம் போன போக்கில் போகிறீங்கன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு கோபம் இல்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி மோசமான கோபம் வந்துடும். அது கட்டுப்பாடுகள் இல்லாதவர்கள்ட்டையும் ஒரு கோபம் இருக்கும். இந்த ரவுடிகள்கிட்ட இருக்கிற கோபம் இது அவர்களையும் அழிக்கும், மற்றவங்களையும் அழிக்கும். ஆக்கப்பூர்வமான கோபத்தை எப்படி உருவாக்குவது? கட்டுப்பாடுகள் மூலமாக உருவாக்குவது. எனக்கிட்ட என்ன கோபம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ரவுடி என்ன சொல்லுவார், என்கிட்ட கட்டுப்பாடே இல்லை, நான் தண்ணி அடிக்கிறேன், ஏன்னா ஒரு பொறுக்கித்தனமாக சுற்றுறேன், என்கிட்ட என்ன கோபம் இருக்குது அப்படின்னா அது அழிவுபூர்வமான கோபம். அந்த கோபம் உன்னையும் அழிக்கும், உன்னை சார்ந்தவர்களையும் அழிக்கும். அதனால் வந்து ஆக்கப்பூர்வமான கோபம், நன்மை தருகிற ஒரு கோபம் நமக்கு வேணும். அதுக்கு அதுக்கு தான் கட்டுப்பாடுகள். கட்டுப்பாடுகள் மூலமாக ஆக்கப்பூர்வமான ஒரு கோபத்தை ஏற்படுத்தி நம்ம வந்து வாழ்வதற்கு அது மிகவும் உதவியாக இருக்கிறது. வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை, லட்சியத்தை அடைவதற்கு அந்த கோபம் என்கிற அந்த முதலீடு, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான முதலீடே அந்த கோபம் தான், ஆக்கப்பூர்வமான கோபம். அந்த கோபத்தை நம்ம கட்டுப்பாடுகள் மூலமாக தான் உருவாக்க முடியும்.